ஏப்ரல் பத்தொன்பது நடக்க இருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் உங்க தொகுதியில எந்தெந்த வேட்பாளர்கள் நிக்கிறாங்க, ஒவ்வொரு வேட்பாளருடைய சொத்து விவரங்கள் என்ன, குற்ற வழக்குகள் அவங்க மேல என்ன இருக்கு, அவங்க என்ன படிச்சிருக்கிறாங்க, வருமான வரித்துறையில என்ன தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற அனைத்து விவரங்களையும் இந்த காணொளி மூலமா உங்களுக்கு கொண்டு வரும். பாருங்க, சிந்திச்சு வாக்களிங்க.
இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி. இது ஆறு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது. என்னென்ன சட்டமன்ற தொகுதின்னு பார்த்தீங்கன்னா குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டன், புவனகிரி, காட்டுமன்னார் கோயில் மற்றும் சிதம்பரம். இங்கே மொத்தமாக போட்டியிடுற வேட்பாளர்கள் பதினாலு பேர். அதில் ஆண்கள் பதினோரு பேர், பெண்கள் மூன்று பேர் இருக்காங்க. இதில் பட்டதாரிகள் வந்து ஏழு பேராகவும், இண்டிபெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு பேர் இங்கே போட்டியிடுறாங்க. இதில் கோடீஸ்வர வேட்பாளர்கள் மூணு பேர், குற்ற பின்னணி உள்ளவர்கள் ரெண்டு பேர். அவர்களை பற்றிய விவரங்களை இப்போது வரிசையாக பார்க்க ஆரம்பிக்கலாம். முதல் வேட்பாளர் பி கார்த்தியாயினி. இவங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவருக்கான சின்னம் வந்து தாமரை. வயசு நாற்பத்தொன்று. இவருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா M S C bio instrument medical instrument science அப்படின்றது படிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதாவும் ஃபார்மர் வெள்ளூர் கார்பரேஷன் மேயர்னு சொல்லியிருக்காங்க. கடந்த ஆண்டுக்கான குடும்ப வருமானம் நாலு புள்ளி ஆறு ஏழு லட்சம். இவங்களோட சொத்து மதிப்பு ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு கோடி. கடன் வகையில் இருபத்தஞ்சு புள்ளி தொண்ணூற்றி மூணு லட்சம்ன்றதும், நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு ஒன்று கோடி. இவங்க மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் சந்திரஹாசன். இவர் வந்து ஏடிஎம்கே ஆல் இண்டியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் ரெட்டலை. இவருடைய வயது எழுபத்தி ஒன்று. இவருடைய படிப்பு பார்த்தீங்கன்னா எம்ஏ ஹிஸ்ட்ரி எல்எல்பின்னு சொல்லியிருக்காரு. தொழில் வந்து வியாபாரம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. கடந்த ஆண்டுக்கான வருமானம், குடும்பத்தோட வருமானம் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று கோடி. மொத்த சொத்து மதிப்பு, குடும்பத்தோட சொத்து மதிப்பு வந்து ஆறு புள்ளி ஏழு ரெண்டு கோடினும், கடனில் வந்து முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி மூணு லட்சமும், நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி முப்பத்தி ஏழு கோடி. இவர் மாரி வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக நீலமேகம் அப்படின்றவர் போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் வந்து யானை. வயது அறுபது, பன்னிரெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிற இவர் வந்து பெயிண்டிங் தொழில் பண்ணுறதா சொல்லியிருக்கிறாரு. கடந்த ஆண்டுக்கான வருமானம் பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லை. மொத்த அசட்டு பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட மொத்த அசட்டு மூணு புள்ளி ரெண்டு ஏழு லட்சம். கடனாக வந்து முப்பதாயிரம்னு சொல்லியிருக்காரு. ஸோ நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு லட்சமாகவும் சொல்லியிருக்காரு. வழக்குகள் எதுவும் இவர் மேலே பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் தாமோதரன். இவர் வந்து நாடாளு மக்கள் கட்சி சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் வந்து ஆட்டோ ரிக்ஷா. வயது நாற்பத்தி ரெண்டு, படிப்பு வந்து எம்எஸ்சி பிஎஸ்சி பிஎட், தினக்கூலி அப்படின்ற மாதிரி அவர் தொழில் தொழில். கடந்த ஆண்டுக்கான குடும்பத்தோட மொத்த வருமானமாக எதுவும் இல்லை. டோட்டல் அசெட், அவரோட குடும்பத்தோட டோட்டல் அசெட் எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாவும், கடன் எதுவும் இல்லாதனால நிகர சொத்து மதிப்புமே எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். அவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் தொல் திருமாவளவன். இவர் விடுதலை சிறுத்தை கட்சிகள் சார்பாக போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் பானை. வயது அறுபத்தொன்று. இவருடைய படிப்பு B S C M A criminology B L and P H D. முழு நேர அரசியல்வாதின்னு தன்னோட தொழிலை குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கு கடந்த ஆண்டுக்கான குடும்ப வருமானமாக பன்னிரெண்டு புள்ளி ஆறு ஒம்பது லட்சம்னு சொல்லியிருக்கிறாரு. மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஆறு நாலு கோடி.
கடன் வகையில் எண்பத்தி மூணு புள்ளி தொண்ணூற்றி ஆறு ஆயிரம்னு சொல்லியிருக்காங்க. அதோட நிகர சொத்து மதிப்பு அவருக்கு ரெண்டு புள்ளி ஆறு நாலு கோடி தான். இவர் மேலே ஏழு வழக்குகள் நிலுவையில் இருக்குன்னு ரிப்போர்ட் பண்ணியிருக்காரு. அந்த வழக்குகள் வந்து மத உணர்வை பழித்தல், காயப்படுத்துதல், மான நஷ்ட வழக்கு, பெண்ணை இழிவுபடுத்துதல், மனித உயிருக்கு தீங்கு விளைவிக்கும் வெடிபொருள் வழிபாட்டு தலம் சேதப்படுத்துதல், கொலை முயற்சி பிரிவுகள் கீழே வழக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த வேட்பாளர் ஜான்சி ராணி. இவங்க வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிடுறாங்க. இவருக்கான சின்னம் வந்து மைக். வயது நாற்பத்தொன்று, படிப்பு வந்து D T E D, B A English and M A English, M Ed, பிஎட்னு சொல்லியிருக்காங்க. தன்னுடைய தொழிலாக வந்து training for aari embroidery and டெய்லரிங்கிற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டுக்கான குடும்ப வருமானமாக பதினைந்து புள்ளி ஆறு லட்சமும், மொத்த சொத்து மதிப்பு குடும்பத்தோடது நாற்பத்தி நாலு புள்ளி ஜீரோ மூணு லட்சம்னும், கடன் வகையில் இருபத்தொம்போது புள்ளி நாலு ஏழு லட்சம், நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பதினாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம். இவர் மேலே வழக்குகள் எதுவுமே இப்போ நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் எம்ஏடி அர்ச்சுனன். இவர் வந்து சுயேட்சையாக இங்கே போட்டியிடுறாரு. இவருக்கான சின்னம் ஜாக் ஃப்ரூட்டு, பலாப்பழம். வயது அறுபத்தி ஆறு, எஜுகேஷன் எம்ஏ. இவருக்கான தொழிலாக அவர் பென்ஷனர் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டுக்கான வருமானமாக எதுவும் இல்லை. மொத்த அசட் இவருக்கு குடும்பத்தோட மொத்த அசட்டு முப்பத்தி மூணு புள்ளி எட்டு ரெண்டு லட்சம்னு, லயபிலிட்டி எதுவும் கிடையாது, அதாவது கடன் வகையில் எதுவும் கிடையாது. ஸோ நிகர சொத்து மதிப்புமே முப்பத்தி மூணு புள்ளி எண்பத்தி ரெண்டு லட்சம். இவர் மேலேயும் வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி இளவரசன். இவரும் இங்கே சுயேட்சையாக களமிறங்குறாரு. இவருடைய சின்னம் வந்து எலக்ட்ரிக்கல் போல். வயது முப்பத்தி நாலு, பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிற இவர் வந்து தன்னுடைய தொழிலாக வந்து இண்டிவிஜுவல் ஒர்க் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கான கடந்த ஆண்டுக்கான வருமானம் எதுவுமே இங்கே இல்லை. மொத்த சொத்து மதிப்பு குடும்பத்தோட சொத்து மதிப்பாக மூணு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம்னு, கடன் எதுவும் இல்லாத நிகர சொத்து மதிப்புமே அதையே இங்கே குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்குகள் எதுவும் நிலுவையில் இல்லை. அடுத்த வேட்பாளர் சின்னதுரை. சுயேட்சையாக போட்டியிடுற இவருக்கான சின்னம் கட்டிங் பீலர். இவருடைய வயது ஐம்பத்தி ஒம்பது, தன்னுடைய தொழிலாளின்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருக்கான கடந்த ஆண்டு வருமானமாக பார்த்தீங்கன்னா எதுவும் ரிப்போர்ட் பண்ணல. மொத்த சொத்து மதிப்பு குடும்பத்தோட தான் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு ரெண்டு லட்சம். கடன் எதுவும் இல்லாதனால நிகர சொத்து மதிப்புமே ஒன்று புள்ளி மூணு ரெண்டு லட்சம் தான். இவர் மேலே வழக்குகள் எதுவும் இல்லை. அடுத்த வேட்பாளர் தமிழ்வேந்தன். இங்கே சுயேட்சையாக போட்டியிடுற இவருக்கான சின்னம் உள் அண்ட் நீடில். இவருடைய வயது இருபத்தொம்போது, தனக்கான வருமானத்துக்கான தொழிலாக வந்து தினக்கூலின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டுக்கான வருமானமாக எதுவுமே இல்லை. மொத்த குடும்பத்தோட சொத்து மதிப்பாக வந்து இருபத்தி நாலாயிரம், அதனால் கடன் எதுவும் இல்லாதனால நிகர சொத்து மதிப்புமே இருபத்தி நாலாயிரன்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்குகள் எதுவும் நிலுவை இல்லை. அடுத்த வேட்பாளர் எஸ் பெருமாள். சுயேட்சையாக போட்டியிடுற இவருக்கான சின்னம் வந்து ஃபனல். வயது முப்பத்தொம்போது, தொழில் வந்து வியாபாரம்னு குறிப்பிட்டிருக்கிறாரு. இவருடைய கடந்த ஆண்டுக்கான வருமானமாக எதையும் ரிப்போர்ட் பண்ணலை. குடும்பத்தோட மொத்த சொத்து மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறு புள்ளி ஜீரோ ஒன்று லட்சம்னு, கடன் எதுவும் இல்லாதனால அதே நிகர சொத்து மதிப்பாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. நிலுவையில் இருக்கிற வழக்கு வந்து இவருக்கு ஒன்று. என்ன மாதிரி வழக்குகள் அப்படின்னா கிரிமினல் நம்பிக்கை மீறல், பணம் சொத்து அபகரித்து ஏமாற்றுதல்ன்ற பிரிவுக்கு கீழே இவருக்கு ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த வேட்பாளர் ஜி ராதா. சுயேட்சையாக போட்டியிடுற இவருக்கான சின்னம் வந்து பேட்டு. வயது அறுபத்தஞ்சு, பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாரு. தொழிலாக எதுவும் குறிப்பிடவில்லை. கடந்த ஆண்டுக்கான வருமானமாகவும் எதுவும் இல்லை.
குடும்பத்தோட சொத்து மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு ஏழு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. கடனாக வந்து ரெண்டு லட்சன்றதுனால நிகர சொத்து மதிப்பு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது புள்ளி எட்டு ஏழு லட்சம். இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் சி ராஜமாணிக்கம். சுயேட்சா போட்டியிடுற இவருக்கான சின்னம் பலூன். வயது அறுபத்தி மூணு, ஐந்தாவது வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. தன்னை வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் லேபரர் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. கடந்த ஆண்டுக்கான வருமானமாக எதையும் குறிப்பிடலை. குடும்பத்தோட சொத்து மதிப்பு அப்படின்றது வந்து பதினெட்டு புள்ளி நாலு ஐந்து லட்சம்னு, கடனாக எதுவும் இல்லாதனா அதே நிகர சொத்து மதிப்பாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. இவர் மேலே வழக்குகள் எதுவும் பெண்டிங் இல்லை. அடுத்த வேட்பாளர் ஜி வெற்றிவேல். சுயேட்சா போட்டியிடுற இவருக்கான சின்னம் பெஞ்ச். வயது நாற்பத்தாறு, பிஏ ஹிஸ்ட்ரி வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. இவர் வந்து விவசாயம் தன்னை குறிப்பிட்டிருக்காரு. கடந்த ஆண்டுக்கான வருமானமாகவும் எதுவும் இல்லை. மொத்த சொத்து மதிப்புன்னு தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாயை கொடுத்துருக்காரு. கடன் தொகை எதுவும் இல்லாதனால அதே நிகர சொத்து மதிப்பாகவும் குறிப்பிட்டிருக்கிறாரு. வழக்குகள் எதுவும் இவர் மேலே பெண்டிங் இல்லை. கடைசி வேட்பாளர் நன் ஆஃப் the above, NOTA. இப்போ மேற்சொன்ன எந்த வேட்பாளர்கள் மேலேயும் உங்களுக்கு ஓட்டளிக்க விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் என்னுடைய வாக்கை செலுத்தணும் அப்படின்னா நீங்கள் போய் நோட்டாவில் உங்கள் வாக்கை செலுத்தலாம்.
உங்களுடைய அதிகாரம் உங்களுடைய ஓட்டு. சிந்திச்சு வாக்களிங்க.